வச்சு கேட்டேன், ஐயர் உள்ள இருக்காரா, ஏதாவது பேச்சு குரல் கேக்குதான்னு பார்த்தா பேச்சு குரல் கேட்டுது.
கேட்டுதா?
கேட்டது சுவாமி.
என்ன என்ன கேட்டுது?
விட்டுருங்கோன்னா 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 மூச்சு முட்டுறதுன்றா.
என் தாய் உரைத்தார் போல் வடக்கு வெகு தூரம் செல்கிறார் கள்ளிக்காத்தான். அவனிடத்தில் சென்று என் அங்காவயங்களை காட்டி என் மீது ஆசை கொள்கிறானா, இல்லை என் தாய் உரைத்தார் போல் ஆலயம் கட்டுவதற்காக ஒரே நோக்கத்துடன் செல்கிறாரா என்று அவரை சோதனை செய்ய வேண்டும். அவர் செல்லக்கூடிய வழியிலே அழகான நந்தவனத்தை ஏற்படுத்தி ஆடி பாடிக்கொண்டு அவனிடத்தில் அங்காவயங்களை காட்டி மயக்க வேண்டும். எப்படி தெரியுமா? பாட்டொன்று கேட்டே பரவசமானே நான் அதை பாடவில்லை, நான் அதை பாடவில்லை.
அதோ செல்கிறார், பார்க்க வேண்டும். பார்க்க வேண்டும் கள்ளிக்காத்தா.
சங்கீதராணி சங்கீதராணி சகல கலாவாணி நாரக கலைவாணி சங்கீதராணி கல்யாணி. ஓம் சக்தி. சகல கலாவாணி, சகல கலாவாணி, நாரக கலைவாணி, சங்கீதராணி கல்யாணி. அட ஜம்பா தேவடியா மகனே, அரே கிட்ட, அரே ஓட்டல சாண சாண போட்ட ஒழுக்கண்ண, அரே ஓட்ட புளிமரம் முட்டண்ண,
என்ன இது? பெருட்டு விடு.
ஏன் முட்டுடா?
டேய் ரொம்ப தேவடியா மகனே, ஆத்தா உன்னை ஐசுருவாடா.
ஓ ஓ ஐசிடுவாடா.
நான் என்ன பாரு, நீ என்னடா கிளி முழின்னு வச்சு கிடக்குற?
தாளம் போடுறேன்.
என்ன தாளம்?
எங்கடா தாளம்?
உங்க அம்மா வேங்கல தாளமா? டேய் என்னடா இந்த ஐருவாள் பார்த்தா நோக்கு ஒரு மரியாதை கிடையாதா?
ஓ ஓ நீ ஐரா?
ஏன் ஐரா?
அடே
நான் ஐருவா, நீ சூத்திர வாழ்றா. டேய் என்னடா என்னடா தடுமாறுற?
என்ன வாழுகுது நீ?
டே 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 கிச்சன், என்ன கதியா பூடுங்கோ?
ஓ என்ன ஐரா?
நீ சூத்திரதாரா?
ஓ சூத்திரனா திருநப்பன்.
ஆமாண்டா, நான் உயர்ந்த குலத்தூர்.
ஐரா ஐரா வரியா காலையில பக்கோடா சாப்பிடலாம்.
டேய் குமுறி போடுவோம்.
சிக்கன் ரைஸ் பார்சல் வாங்கி வந்துக்கிறேன்.
நான் அதெல்லாம் சாப்பிட்டு வருவேன்.
அடடா
நான் கவுச்செல்லாம் சாப்பிட மாட்டேன்டா.
கவுச்சி கலக்க மாட்டேன்.
சொத்துவா துப்புரா.
ஐயோ ஐயோ, நீ கவுச்சி சாப்பிட மாட்டியா?
என்னங்க, நான் தான் கறி முட்டை மீன் இந்த மாதிரி புலா வஸ்துலாம் நான் அருந்த மாட்டேன்.
ஐயரே சத்தியமா சாப்பிட மாட்டேன்.
ஓ சத்தியமா துப்புர சாப்பிட மாட்டேனா?
அப்ப நாயுடு மங்கலத்துல ஹோட்டல்ல பீயா சொன்ன
ஐயோ, என்ன எனக்கே ஒரு பீ துணு வச்சுட்டானாப்பா.
இதுல வேற பார்சல் கட்டி வந்து வச்சுக்கிறியா?
அது என்ன கதியா இருக்குது அந்த பாசம்
ஏன் சொல்லிருந்தா நான் நாய் கட்டி
அங்க சாப்பிடும் போதே அந்த கதியா இருக்குது.
கல்கி கட்டியா? கல்கி கல்கி.
கலிக்கியா?
கலக்கி
ஏய் அப்படியே அபிஷ்டு அபிஷ்டு, அதெல்லாம் எப்படிடா நீங்க அருந்துறீங்க?
அந்த முட்டை வச்சு நீ கலக்குவாங்களே.
ஐயோ டேய், அதெல்லாம் சொல்லாதடா, நேக்கு பிடிக்கிறா. ஐயரே
வணக்கம் சுவாமி.
நல்லா இருக்கீங்களா?
நன்னா இருக்க.
ஆத்து பக்கமே வரதே கிடையாது இப்போ.
காலையில வந்த சுவாமி, நானும் பாலாஜியும் அக்ரஹாரம் வழியா பஜனை பண்ணிட்டு வந்தோம்.
நீங்க வந்தீங்களா?
ஆமா.
ஆஹா, ஆமா.
சரி, இவ்வளவு தூரம் வந்தோமே, ஒரு எட்டு ஐயரை பார்த்துட்டு போலான்னு உங்க ஆத்து பக்கம் வந்தேன்.
எங்க ஆத்து பக்கம் வந்தீங்களா?
வந்தா தெருக்கது தாப்பால் போட்டு இருக்குது.
நாங்க ஐயர்வாலாம் தெருவுக்கு சாப்பாடு போட்டுக்குவோம், வேலைக்கார மட்டும் திறந்து கொடுத்துக்குவோம்.
ஏன் சுவாமி அப்படியே?
அப்பதான் வரவும் போறது நல்லா சௌகரியமா இருக்குல்ல.
ஓ, அப்படி ஒரு எண்ணம் நீங்க வச்சுக்கிறீங்க.
நாங்க ஐயருலாம் அப்படித்தான் இப்போ.
பிறகு என்ன பண்ண தெரியுமா சுவாமி? கது ஓர காதை வச்சு கேட்டேன், ஐயர் உள்ள இருக்காரா, ஏதாவது பேச்சு குரல் கேக்குதான்னு பார்த்தா பேச்சு குரல் கேட்டுது.
ஆஹா, கேட்டுதா?
கேட்டது சுவாமி.
என்ன என்ன கேட்டுது?
விட்டுருங்கோன்னா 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 மூச்சு முட்டுறதுன்றா மாமி.
எங்க மாமி என்ன என்ன என்ன
அண்ணா என்ன கேட்டேளா? பாருமா, அவருக்கெல்லாம் தெரிஞ்சு போயிடுச்சு. எனக்கு வெக்கமா இருக்குண்ணா.
என்ன தெரிஞ்சு போய் என்ன வைக்க மாட்டேங்க? ஏய் அடி படவா எரி, என்ன முழுசா சொல்லிட்ட கேட்கலாம்.
ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கு.
ஐயோ இவன் வேற வெக்கப்படுறாளே, என்ன நடந்துச்சோ என்ன ஐயோ.
போக வேண்டாம்னு சொன்னேனே, நீங்க பகலையா இப்படி பண்ணிட்டாலே.
ஏய் என்ன செய்யறேன் பகல்ல நான்? அதாவது கம்முன்னு எழுந்து தான் வரேன் நான்.
மூச்சு முட்டுறது விட்டுருங்கோன்னா விட்டுருங்கோன்னான்றா மாமி.
மாமி சொல்றா.
அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க தெரியுமா? சத்து நேரம் பொறுத்து கோடி ஜலம் கொட்டட்டும் ஜலம் கொட்டட்டும்ன்றீங்க.
ஐயோ அபிஷ்டு அபிஷ்டு, எப்படியோ கேட்டுக்கிறான் நானே.
ஐயா, நீங்க வந்து தப்பா நினைச்சுக்காதீங்க.
என்ன சுவாமி?
மாமிக்கு இந்த பனி நாள் ஆயிடுச்சு இல்ல, அதனால மாமிக்கு ஜலதோஷம் பிடிச்சிருந்தது.
ஆமா, அதனால
அதனால மாமிக்கு வேது போட்டு தருந்தேன்.
ஓ, ஆவி பிடிச்சிருந்தீங்க,
ஆவி பிடிச்சதுங்க போது இந்த பெட்ஷீட்லாம் மேல போட்டு அந்த தலையை நல்லா பிடிச்சி அமைக்கினேன்.
தலையை அமுக்குனீங்களா? அதனால மூச்சு முட்டுறது.
அந்த ஆவி அடிக்குது இல்ல, அதனால மாமி நான் விட்டுருங்கோ, மூச்சு முட்டுது மூச்சு முட்டுதுன்னா நான் சும்மா இருக்கக்கூடாதா?
ஆமா ஆமா.
சட்ட பொருது ஜலம் கொட்டட்டும் ஜலம் கொட்டட்டும்.
அட போ சாமி, மனசே கவலையா போச்சு.
நான் எங்க வீட்டு கதை நீங்க வேற ஏதோ நினைச்சிட்டு போல இருக்குது.
ஆமா சாமி, ஐயர் இவ்வளோ
அந்த மாதிரி ஈவான ஈடுபட மாட்டேன் நான்.
இவ்வளோ மோசமான ஐயராக்கிறாருன்னு நினச்சிட்டு வந்தேன்.
ஐயா, அப்ப கூட என் எண்ணம் அங்க போயிடுது.
என்ன
மோசமான ஐயர் வரானா?
அண்ணா எங்க போற?
என்னடி மாமி, நேரம் புடுங்க போறேன். ஏன்டி எனக்கு கொஞ்சம் ஒரு அவகாசம்.
அண்ணா எங்க போறீங்க அண்ணா?
ஓ, நாங்க வடக்கே வெகு தூரம் வாண்டுகுராய பட்டினம் போறோம்.
போறேளே, போய் வருவேளா?
ஏ இல்ல, நான் அப்படியே கூடுவோம் நானு.
அண்ணா
ஏன்டி அப்படி கேக்குற? என்ன மாமி?
அண்ணா போங்க வேணான்னு சொல்லல, வரும்போது 2 கிலோ கறி வாங்கிட்டு வாங்க.
ஓ ஆஹா, எனக்கு தலைமொத்த கொல்லியா நீ வந்தா. ஏய், கறி சாப்பிட்ற ஆளாடி நம்ம தப்பா நினச்சிக்காதீங்க.
என்ன கறி சுவாமி?
பன்னீர் போடுறதுக்கு அடுப்பு கறி கேக்குறான்.
ஓ, பாயில இருக்க.
இல்லைன்னா என்ன அயன் பண்றதுக்கா கேட்டுன்னு.
என்ன உன் புத்தி நீ எடுத்து எங்க அயன் பண்ணிக்கோ.
அண்ணா போய் வர வரைக்கும் நான் யார் ஆத்துல இருக்கட்டும்,
ஓ, ஏன் எதிர்த்து கோபாலன் தானே, அவன் எங்க போட்டான்?
அவெல்லாம் எனக்கு வேண்டாண்ணா.
அப்ப உனக்கு யாரு சௌகரியமா இருக்குது?
நம்ம மிருதங்கார் இருக்காரான்னு
நல்லா பேச கரெக்டா கண்டுபிடிச்சிக்கிறது. மூணத்தையும் அடிக்கிற மாதிரி நல்லா அடிப்பாரு. அவரு என்ன இருந்துக்கோ.
அண்ணா, அவர் ஆத்துல இருக்கிறேன்.
ஓ ஆஹா, ஏ தெரியுமே, எனக்கு தெரியுமா?
ஏன்னா அவர் தான் நல்லா அடிக்கிறார்.
தெரியவா தானே கம்முனு கொடுத்தேன். சரி, நான் போயிட்டு வரேன்.
எங்கே சென்றான் என்னுடைய தோழன்?
அடே கிச்சான், இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா.
அடப்பாவி, என்ன ஐரா மாத்துகிறடா?
ஏய், என்னடா என்னடா நல்லா இருக்கிறியாடா?
என்ன ஐரா மாத்துகிற?
நான் இப்ப சுத்தமா மயிரா மாத்துண்டா.
மயிறு ஐயிரு ஐயிரு.
ஐரா மாறிட்டு ஆத்தா என்ன உரைத்தா தெரியுமா?
ஆமா ஐயா. என்ன?
அந்த மரத்தை வன்னி மரம் கொண்டு வர வேண்டும் என்றால் ஒரே மனதோடு செல்ல வேண்டுமா?
ஆமா.
எந்த பெண்கள் மீது ஆசைப்படக்கூடாதா? அப்படி ஆசைப்பட்ட ஆத்தா முன்ன அழிச்சிருவாடா ரொம்ப.
ஓஹோ, அதனால நீ ஐரா மாத்து.
அதனால ஐரா மாறிட்டா ஒரே மனதோடு செல்ல வேண்டும். பெண்கள் ஆசையும் நம்மளுக்கு வரக்கூடாது.
செல்வதோ ஆபத்தான இடம், அதனால சுத்தபத்தமா போகணும்னு சொல்ற.
ஆபத்தான இடமா? ஆமா,
தவறு கிடையாது, போகலாம் இல்லவா?
தாராளமாக போகலாம்.
யோ,
ஓ
சாப்பிட்டு இல்லையா?
சாப்பிட்டுங்க. கஞ்சி கஞ்சி மாமி கஞ்சி கொடுத்தாரு.
ஏரியாவோடு சாப்பிட்டேன். எப்படின்னா
நல்லா இருக்குண்ணா சாப்பிட்டேன். ஆனா வரும்போது கொஞ்சம் கவுச்சி கலந்துட்டுண்டா.
கவச்சின்னா
கட்சிக்காரோட சுத்தி சாப்பிட்டு விட்டு
எப்படி போனா கச்சை கருவடி சுட்டு சாப்பிட்டியா?
என்ன என்ன
படுபாய், அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஐயோ சாப்பிடக்கூடாதா? ஐயோ தீண்டப்படாதா?
அது எப்படியோ தெரிஞ்சே தெரியாது தவறு பண்ணிட்டேன்.
தவறு செய்த
அது வந்து பெருது கிடையாது. போகலாமல்லவா?
வாமா, பெண்கள் முகத்தை பார்க்க கூடாது.
புறப்படு, வாழ்ந்து புறப்படு. இறங்கு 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 போலாம்.
ஓ.
ஓ
யாரையா போல வரே நில்லு,
ஓ சத்தியா.
யாரையா போல வரே நில்லு, இந்த கண்ணியாக்கு வந்த சொல்லு. ஆகட்டும் வாழும் ராஜ மன்னரே, ஓ ராஜ மன்னரே.
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ ஐயோ ஐயோ, பயமாகுது.
ஏ கிச்சன், ஏ கிச்சன்,
வாயா வாயா வாயா,
ஏதோ பேய் வந்துக்குதுடா, பேய் வந்துக்குதுடா.
இங்க வா இங்க வா. பேய் இல்லை, நாம் சொல்வத கானகம்.
ஆ ஆமா.
இந்த கானகத்தில் யாரோ ஒரு பெண்ணானவள் ஆபத்து ஆபத்து என்று சொல்றா. பாப்பா காப்பாத்தலாம்.
ஏ ரொம்ப செவிலியாமானே ஆத்தா என்ன உரைத்தார்?
ஐயோ, பெண் என்றால் என்ன வரைத்தால்?
பெண்கள் முகத்தை பார்க்க கூடாது, அவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்றேனே.
ஆமா.
ஏய் உமா கம்முன்னு இல்லையா? நீ போய் இந்த பெண்களுக்கு பார்க்கலாண்டியா நியாயமாடா?
ஓ, பெண் என்றால் பேய்க்கு மனம் என்று சொல்லிக்காங்க.
ஆஹா.
இந்த கானகத்தில் ஒரு பெண்ணானவள் ஆபத்தான சொல்ல காப்பாத்தலாமா?
ஏ ஆத்தா ஆயிடுச்சுவாடா.
வாயா போய் காப்பாத்தலாம்.
ஏ நான் பெண்கள் முகத்தை நான் பார்க்க மாட்டேன்டா.
அவன் நான் போயிட்டு வரேன்.
ஆபத்து, ஐயோ ஆபத்து.
நீ போடா.
அம்மா, ஆபத்தா உனக்கு யாரால என்ன கூறு?
ஐயா, ஆமா
அம்மா போரை நடந்ததம்மா. உனக்கு யாரால என்ன கூறை? அம்மா போரை நடந்ததம்மா. அங்கொரு ஆபத்தாதிய நான் அங்கொரு ஆபத்து அதிக நான் சொல்கின்றேன். ஆபத்து ஆபத்து என்று இந்த காணத்தை சொல்கின்றாயே, இரண்டு காணமா இருக்கின்றது. இந்த கானகத்தில் உனக்கு யாரால் என்ன ஆபத்து என்னிடம் சொல்லுங்கள். உனக்கு வந்த ஆபத்து ஒரு நொடிக்குள் நான் தீர்க்கின்றேன்.
ஐயா, வந்த கூரை தீர்ப்பேன், வந்த கூரை தீர்ப்பேன், வந்த கூரை தீர்ப்பேன்.
தீர்ப்பது
ஐயா, எனக்கு வந்த குறை தீர்ப்பேன் என்று ஒரு சத்தியம் செஞ்சுட்டு போங்க.
சைரே, அந்த பெண்ணிடம் சென்று என்ன குறை என்று கேட்டு ஆபத்தை தீர்ப்பதாக உண்மையாக இருந்தால் சத்தியம் கேட்கின்றார்.
ஏ கிச்சன், ஏ கேட்டால் ஐயோ வேணாமாடா வேணாமாடா. ஏற்கனவே ஆத்தாளுக்கே சக்தி மறுத்து இப்ப யாரோ ஓரமா மாத்தி இப்ப நான் மயிலா போயிட்டுக்கிறேன்.
ஐரா போயிட்ட.
ஐலா மாறிட்டுக்கிறேன். நீ இந்த பெண்ணாலமா தன்னந்தனமா காட்டுக்குள்ள இருக்கலாம். இவளுக்கு என்ன ஆபத்தோ ஏது ஆபத்தோ, நம்மளுக்கு ஏன்னா மீன் குழம்பு
அதனால ஒரு முறை சத்தியம் பண்ணி பாக்குறேன், என்ன ஆபத்துன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஏய் அப்படின்ற.
ம்
சரி, அது பெண் என்ற பெண் என்றா பேருக்கு மனம் இறங்கும்.
ம் அதான சொன்னேன்.
சரி, எப்படியும் சரி போ, போய் பண்ணு போ.
சத்தியம் பண்ணிட்டா யோ வாயா, ரெண்டு பேரும் போலாம்.
டேய், நான் பெண்கள் முகத்தை பார்க்க மாட்டான் அபுஸ்து.
அவளா ஒரு போய் தான் நீ.
ஆமா, பெண்கள் வாடையே எனக்கு பிடிக்காது.
சரி சரி. ஆமா, உன் ஆபத்தை நானே தீர்க்கின்றேன்.
ஐயா
கல்யாணம் பண்ணி 2-3 பொண்ணு இருக்குது.
இதுவே சத்தியம்.
நான் மாட்டேன், நான் மாட்டேன், நான் மாட்டேன்.
யார் அவன் லபடிக்கா போடு? நம்ம மாடு கொட்டாக்குள்ள தானே கட்டி வச்சுக்கிறான். எவன் வாங்கத்தும் போறான்?
யோ ஐர
யார் பெண்களா? ஓ my God, பெண்கள் வாடையே எனக்கு பிடிக்காது. அப்பத்தான் எதுக்கு நோக்கி வருகின்றார்கள்.
ஐயா
ஐயோ,
சத்தியம் அப்படி செஞ்ச நான் ஒரு காலம் ஒத்துக்க மாட்டேன்.
எப்படி செய்யணுமா?
உள்ளங்கையில அடிச்சு நறுக்கு கிள்ளி சொல்லணும்.
நடப்பு கில்லுவா நேரு. அடே கிச்சன் அச்சு ஓரமா கிட்டுவா, நான் பாத்துக்கிறேன்.
ஐயா
ஏன்னா
ஆமா, எங்க ஐயா சொல்றதான் நான் செய்வேன்.
ஐயா ஆகட்டும்.
ஆமா, உன் ஆபத்தை நான் தீர்க்கிட்டேன். இதுவே சரி.
வா வா போலாம் வா.
ஐயா சத்தியம் முத்தம்.
ஓம் சக்தி,
என்ன ஆபத்து?
ஆபத்தா?
என்ன ஆபத்து?
நாளான தாமரை நாளாக
ஓம் சக்தி, ஐயோ
நாளாக
ஐயோ
திரும்ப திரும்ப.
ஆச்சா அழிச்சிருவாரு.
யோ ஐயா,
ஐயோ,
நிறுத்து, நிறுத்து.
அடி நாட்டக்காரி, அடி ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
நிறுத்து, போ.
அந்த பெண்ணால நான் ஏற்றிக்கொண்டே போனேன்டா. கெட்டு போட்டு மனசு நொட்டு சொட்டியா.
கட்டியெடுத்து முத்தம் தர முடியுமா முடியாதா?
ஓம் சக்தி.
முடியாதா?
யோ ஐயரே,
ஆத்த ஐஸ்வர்யா தம்மா தேவடமாவனே பெண்கள் மிகுத்து பார்க்கலாமோ?
என்ன பாத்தீங்களா? எல்லாம் கேளு.
ஐயோ,
பெண்களை கட்டி கட்டி பிடிக்கிறது நீயா நானா?
அந்த பெண்ணால தன்னை அபயத்தை காட்டி ஆடிக்கொண்டு வரா. அதனால வேண்டாம் வழி தடுக்கிறேன்டா, தடுக்கிறேன்டா.
தடுக்கிற கோபம் வந்துச்சு.
ஆமா, அது நாட்டக்காரி, அது மோட்டக்காரி சண்டை.
திட்டியா? சக்காரி
ஓம் சக்தி, ஓம் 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 சக்தி. ஆத்த ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா.
என்ன கட்டி அடைக்க வேண்டும், முத்தம் தர வேண்டும்.
கட்டியெடுத்து முத்தம் தர முடியுமா முடியாதா? ஆமா ஆமா.
ஒருவன் காசிக்கு.